ஒரு பெரிய காடு. அந்த காடு முழுக்க அடர்ந்த மரங்களும் விதவிதமான செடிகளும் கொடிகளும் நிறைஞ்சு இருந்துச்சு. அந்த காட்டுல ரொம்ப சந்தோஷமா நிறைய மிருகங்கள் வாழ்ந்துட்டு வந்துச்சுங்க. அதுல ரொம்ப முக்கியமான ஒருத்தரு யாருன்னா நம்ம பெரிய தும்பிக்கைக்கார யானை தான். ஆனா நம்ம யானைக்கு ஒரு பெரிய கவலை இருந்துச்சு. அது என்னன்னா தன்னோட பெரிய உடம்பும் பலமும் தான். நான் ஏன் இவ்வளவு பெருசா இருக்கேன்? மத்த சின்ன மிருகங்களை மாதிரி என்னால வேகமா ஓட முடியலையே, சுலபமா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போக முடியலையே நு அது அடிக்கடி வருத்தப்படும். ஒரு நாள் காட்டுல திடீர்னு ஒரு பெரிய தீ பிடிச்சுக்கிச்சு. காத்து வேகமா வீசுனதுனால தீ மளமளன்னு எல்லா பக்கமும் பரவ ஆரம்பிச்சுது. சின்ன மிருகங்களால அந்த தீயை தாண்டி ஓட முடியல. புகையால அவங்களுக்கு மூச்சு திணற ஆரம்பிச்சுது. எல்லாரும் பயந்து போய் என்ன பண்றதுன்னு தெரியாம திகைச்சு நின்னாங்க. அப்போதான் நம்ம கவலைப்பட்ட யானை தன்னோட பெரிய தும்பிக்கையால பக்கத்துல இருந்த ஆத்துல இருந்து நிறைய தண்ணிய உறிஞ்சு வந்து தீ மேல ஊத்த ஆரம்பிச்சுது. அது மட்டும் இல்லாம தன்னோட பெரிய உடம்ப வச்சு சின்ன மிருகங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிற மாதிரி ஒரு பெரிய அரணை உருவாக்குச்சு. யானை தொடர்ந்து தண்ணிய ஊத்தி ஊத்தி அந்த தீயை கொஞ்சம் கொஞ்சமா அணைச்சுது. மத்த மிருகங்களும் யானைக்கு உதவி பண்ணாங்க. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் அந்த காட்டுல இருந்த தீ முழுசா அணைஞ்சு போச்சு. எல்லா மிருகங்களும் யானையை சுத்தி வந்து நன்றி சொன்னாங்க. நீ இல்லன்னா நாங்க எல்லாரும் இந்நேரம் கருகி போயிருப்போம். உன்னோட பெரிய உடம்பும் பலமும் தான் எங்களை காப்பாத்துச்சுன்னு சொன்னாங்க. அப்பதான் நம்ம யானைக்கு புரிஞ்சது, தான் பெருசா இருக்கிறது ஒரு குறை இல்லன்னு. தன்னோட பலமும் உடம்பும் மத்தவங்களுக்கு உதவி பண்றதுக்கு ரொம்பவே உபயோகமா இருந்துச்சுன்னு. அதுக்கப்புறம் தன்னோட உருவத்தை நினைச்சு அது கவலைப்படவே இல்ல. மத்தவங்களுக்கு தன்னால முடிஞ்ச உதவியை சந்தோஷமா செஞ்சுட்டு வந்துச்சு. இந்த கதை நமக்கு என்ன சொல்லுதுன்னா, நம்மகிட்ட இருக்கிற எதுவுமே குறை இல்ல. அது எப்பவும் யாருக்காவது ஒருத்தருக்கு உதவியாயிருக்கும்.